இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர நாடி நரம்புகள் அனைத்தும் வலுப்பெறணும் அப்படின்னா எந்த அடிப்படையில் நான் தைலங்கள் தயார் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் நேரடியாக காமிக்கிறேன். யாரும் ரகசியமாக வச்சுக்கிடுவாங்க, அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது, நம்ம ஒரு ஆள் தான் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நான் என்ன செய்கிறேன், இதை வெளிப்படையாக காமிக்கிறேன். எப்படின்னா, அதாவது நம்ம ஏற்கனவே நான் எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லிட்டேன் என்னென்ன பொருள்கள் வேணும் அப்படின்ட்டு. ஆனால் ப்ராக்டிக்கலாக காமிக்கணும்ல, அதுக்கான செயல்முறை விளக்கத்தோடு இப்போ நான் காமிக்கிறேன். எப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த சட்டி இருக்குது பாருங்கள், இதே மாதிரி சட்டி. இது வந்து ஒரு 10 கிலோ எடை உள்ள சட்டி. ஆனால் இது இப்போ எனக்கு பத்தலை. இதே மாதிரி எனக்கு 3 மடங்கு பெரிய சட்டியாக எனக்கு தேவைப்படுது. இது ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பத்தில் பழகிற ஸ்டேஜில், எல்கேஜி படிக்கிற ஸ்டேஜில் பழகும்போது வாங்கின சட்டின்னு வச்சுக்கிறீங்களே, இதில் தான் நான் ஆரம்பத்தில் தயார் பண்ணுவேன். இப்போ வந்து ஃபைனல் பண்ணுறதுக்கு இந்த சட்டியை நான் இப்போ பயன்படுத்திக்கிறேன். என்ன செய்வேன்னா, இங்கே பாருங்கள், இங்கே பார்க்குறது என்னென்னா, இந்த தூள் தெரியுது பார்த்தீங்களா? இது என்ன தூள் அப்படின்னா, இந்த சட்டியில், அதாவது இப்போ இந்த அடுப்புலேருந்து இறக்குறோம் பாருங்கள், இந்த சட்டியில் வேக வச்சது நல்லா கூர்ந்து பாருங்கள். அதாவது டீத்தூள் எப்படி நல்லா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியில் போட்டு அந்த டீத்தூளை வத்த எடுத்து போடுறாங்களோ அதே மாதிரி இது. இதில் என்னென்ன பொருள்கள் கலந்துருக்குன்னா, வேங்கை மரம் நல்லா பாருங்கள், வேங்கை பட்டை, அதே மாதிரி வேங்கை பட்டையோட கோங்கு அப்படின்னு மிக மிக வலுவானது, சாதாரண மரம் இல்லை, வலுவான மரங்கள்லேருந்து எடுத்த பட்டைன்னு வச்சுக்கிறீங்களே. வேங்கை, அதே மாதிரி கோங்கு, பட்டாக்கு, அதே மாதிரி தேக்கு. இந்த மாதிரி தேக்குகளை நான் இந்த மாதிரி நல்லா கவனம் வைக்கலுங்க, ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன். இந்த மாதிரி மரங்களில் என்னுடைய பட்டைகளை கொண்டாந்து நம்ம வேக போட்டு எடுத்தோம்னு வச்சுக்கிறீங்களே. இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு 20 கிலோ உள்ள ரொம்ப, அதாவது இந்த பூரா பட்டை வகையில் உள்ள தூள். இதை ஒரு 40 லிட்டர் தண்ணியில் ஒரு 5 மணி நேரமாக வேக விட்டு இப்போ என்ன செஞ்சுருக்கேன், ஒரு 5 லிட்டராக வற்ற வச்சுருக்கேன். அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி கண்ணங்கரேர்னு வரும். நல்லா பாருங்கள், கண்ணங்கரேன்னு இருக்கு பாருங்கள், ஆவி பறக்க வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அப்போ இந்த மரப்பட்டையில் உள்ள கஷாயம் பூரா இதில் இறங்கிரும். இறங்கின பிறகு என்ன செய்யணும், அடுத்து பாருங்கள் ஸ்டெப்பு 2. அதே மாதிரி இந்த இருக்குது பாருங்கள் சட்டி. இந்த சட்டியில் எது மற்ற பொருள்கள், அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, ஆண்மை நரம்பு தளர்ச்சிகளுக்கு பூனைக்காளி விதை, நிலப்பனங்கிழங்கு, இன்னமும் ஒரு 21 வகையான மூலிகைகளை பூரா இதை இடித்து அப்புறம் கொண்டாந்து இந்த சட்டியில் சேர்க்கணும். சேர்த்து வேக விட்டு மறுபடியும் அதை வடிகட்டி என்ன செய்யணும் நல்லா பாருங்கள், அதை காமிக்கிறேன். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு அந்த லைவாக காமிக்கிறேன். இந்த சட்டியில் என்ன செய்வோம், அதாவது இந்த நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்டது, நம்ம உடம்புல நாடி நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது, ஆண்மை சக்திகளை அதிகப்படுத்துறது. இன்றைக்கி 30 வயசு இளைஞர்கள் கூட நரம்பு தளர்ச்சி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாதுல்ல. அப்போ அவங்களுக்குன்னு உள்ள இந்த தைலம் தான் இந்த மாதிரி, அதாவது என்னென்ன ஒரு பொருள்கள் சேர்த்தா நம்ம உடம்பு வந்து இரும்பா, அதாவது காயகல்பம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய தேகத்தை நாடி நரம்புகளை பூராத்தையும் இருங்க வைக்கணும், அதை அதாவது நரம்புகளுக்கு ஸ்ட்ராங் பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தயார் பண்ணுறது இந்த தைலம். ரொம்ப பெருமைக்கு சொல்லக்கூடாது, எங்கள் ஐயா எங்கள் அப்பா எங்களுடைய முன்னோர்கள் கூட இதை செய்யலை. காரணம், அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற போக்குவரத்து வசதி அன்னைக்கு இல்லை. இன்றைக்கி அந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மளுக்கு இன்ன பொருள் வேணும் அப்படின்னா நம்ம ஆர்டர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் ஒரு வாரத்தில் நம்ம வீடு தேடி வருது. அதனால் அந்த காலத்தில் அந்த வசதி இல்லை. ஸோ அதனால எங்கள் ஐயா எங்கள் அப்பா எங்கள் முன்னோர்கள் செய்ய முடியாததை கூட நான் செஞ்சேன். இப்போ நான் செய்கிறத உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன், சரியா? இந்த மாதிரி இது ஒரு நகை, நல்லா பாருங்கள். மூலிகைகளை பூராத்தையும் அடித்து நல்லா சக்கையாக்கி அதை பூரா வேக போட்டு, எப்படி நான் வேக போட்டேன்னா குக்கரில், அதாவது இன்றைக்கி நவீனத்தை பயன்படுத்தணும்ல, அதையும் நான் நேரடியாக லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொன்றையும் எப்படி எப்படி ப்ராக்டிக்கலாக செய்யணும், நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது 10 லிட்ரு குக்கர், சரியா? இந்த 10 லிட்ரு குக்கரில் என்ன செஞ்சேன், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, 24 மணி நேரம் எப்படின்னா காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து இந்த பொருள்களை பூராத்தையும் மூலிகை பொருளை பூராத்தையும் வேக போடுறது. வேக போட்டு என்ன செய்வேன், நல்லா கவனமாக கேளுங்க. விசில் ஆவி வர போகிற நேரத்தில் என்ன செய்யணும், அமர்த்தி போடணும். ஆவியை வெளியில் வர விடக்கூடாது. வெளியில் வர விடாமல் அப்படியே தம்மில் என்ன செய்யும், பூரா அந்த சக்கை அதில் உள்ள பொருள்கள் பூரா சப்ஜாடாக என்ன ஆகும், பூரா வெளியில் வந்துடும், அந்த தண்ணியில் வந்துடும். அந்த மாதிரி தண்ணியில் வந்த பிறகு அதை நம்ம வடிகட்டி எடுத்து இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சட்டியில் இப்போ நான் வேக போட்டு இதை வடிகட்டி வச்சுட்டு இதிலேருந்து வேக போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள். முதல்ல இந்த மரத்தினுடைய பட்டை, அது வெந்து வடித்து வச்சுருக்கேன். ரெண்டாவது இப்போ உள்ளக்க வெந்து வெந்து வடிகட்டி இருக்குது. இதையும் அதையும் ஒன்றா சேர்த்து என்ன செய்யணும், வடிகட்டி மறுபடியும் அடுப்பில் ஏற்றி வற்ற வைக்கணும். வற்ற வச்ச பிறகு நோட் படிக்கிறேங்க. ஆனால் இதெல்லாம் மற்ற வீடியோவில் நான் சொல்லலை. என்னென்ன சேர்க்கணும், ஒரிஜினல் நல்லெண்ணெய் செக்கில் தான் நம்ம போய் வாங்கணும். செக்கில் வாங்கக்கூடாது, நேரடியாக போய் எல்லாம் வாங்கி ஆட்டிட்டு வரணும். அது எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எள்ளு. இந்த எள்ளை வாங்கி என்ன செய்வேன், சுப்ப அப்படியே ஆட்ட மாட்டேன். இதை என்ன செய்வேன், அதை கொண்டாந்து அலசுவேன். தண்ணியில் 1 மணி நேரம் ஊற போட்டு அலசி காய போட்டு அப்புறந்தேன் கொண்டு போய் செக்கில் ஆட்டுவேன். அந்த ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இப்போ போய் கடையில் போய் இப்போ 400 ரூபாய்க்கு எண்ணெய் வாங்கினாலும் அது டூப்ளிகேட். ஆனால் இந்த எண்ணெயை நீங்கள் பச்சையாக கூட இல்லை, பச்சையாக கூட குடித்தாலும் ஒன்றும் செய்யாது. அந்த நல்லெண்ணெயில் எவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ இந்த நல்லெண்ணெய் கிழவன் வாலிபால் ஆகலாம். ஆனால் இன்றைக்கி எந்த கடையிலையாவது போய் எங்கேயாவது நீங்கள் ஒரிஜினல் எண்ணெய் நீங்கள் வாங்க முடியுமா? அவன் 1000 சத்தியம் பண்ணாலும் அது போலி. அப்போ இந்த மாதிரி எழுதிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய், அடுத்து விளக்கெண்ணெய், அடுத்து வேப்பெண்ணெய். இப்போ ஒவ்வொன்றா காமிப்பேன், வீட்டுக்குள்ளே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுகு எண்ணெய், அதே மாதிரி இழுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்கள் ஒரு 8 வகையான எண்ணெய்கள் பூராத்தையும் நம்ம செலக்ட் பண்ணி அதை பூரா என்ன செய்யணும், இந்த மாதிரி சட்டியில் வேக விடுங்க. இந்த மாதிரி சட்டியில் வேக போட்டு மேக்ஸிமம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் இளமை, அதாவது ரொம்பவும் எரிச்சிடக்கூடாது. ரொம்பவும் எரிக்காமல் மிதமான சூட்டில் நீங்கள் எரிச்சியெல்லாம் கடைசியாக பாருங்கள், இந்த மாதிரி அல்வா பதத்தில் வந்துடும். நான் சேர்த்துருக்க பொருள்கள் பூரா சாதாரணதில்லை. இந்த மாதிரி அல்வா கண்டிஷனில் வந்துடும். இந்த தைலத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய என்ன சொல்ல முடியாது, வெளியில் சொல்ல முடியாது, அந்த இடங்களில் நரம்புகளில் பலவீனமான நரம்புகளில் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை தடவினால் வாதம் 80 தீரும். மேலும் ஆண்களினுடைய இன்றைக்கி ரொம்ப உலகளவில் பிரச்சனையாக இருக்கிறது நரம்பு தளர்ச்சி. இந்த ஆண்மை நரம்பு தளர்ச்சிக்கு ஆண்குறியில் வந்து ஆரம்பிக்கிறது எங்கே, ஆசன வாயிலிருந்து இது ஆண்குறி வரைக்கும் நல்லா தடவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்ல வைப்ரேஷன் கொடுத்து நீங்கள் தேய்ச்சிட்டீங்கன்னா உடம்புல உள்ள நாடி நரம்புகள் பூரா பலப்படும். ஸோ இந்த மாதிரி பலப்படக்கூடிய தைலத்தை நீங்களே தயார் பண்ணுங்கள். ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், என்னுடைய வீடியோவை ஒவ்வொன்றையும் பாருங்கள். நீங்களே தயார் பண்ணி நீங்களே அதை அனுபவிங்க, சரியா? ஏன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி பொருள்கள் போட்டு யாரும் செய்ய முடியாது. அப்படி வியாபார நோக்கத்தில் செய்கிறாந்தா, அந்த மாதிரி செய்கிறாந்தா மேக்ஸிமம் ஒரு கிலோ 10,000 ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. நம்மளே காசு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு செஞ்சு பயன்படுங்க. உடல் ஆரோக்கியமாயிருங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.